இந்த யோசுவாவின் புஸ்தகத்தை வெற்றியின் புஸ்தகம் என்று சொல்வார்கள். முப்பத்தி ஒரு ராஜாக்களை சங்கரித்து கானானுக்குள் அழைத்து செல்வதற்கு இந்த யோசுவா மிகவும் முக்கியமான ஒருவராயிருந்தார். ஆனால் இந்த யோசுவா புஸ்தகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி, அதாவது சொற்ப ஜனமாய் இருக்கக்கூடிய ஆயி பட்டணத்துல போய் அவர்களை யுத்தத்தில் செய்வதற்கு மூணாயிரம் பேர் போய் முப்பத்தி ஆறு பேர் மரித்து அவர்கள் திரும்பி வரும்போது அவர்களை பார்த்த உடனே யோசுவா ஒன்றும் சொல்லவில்லை. தன் வஸ்திரத்தை கீறி கொண்டு தேவனிடத்தில் போய் விசாரிக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒருவேளை நீங்க தோல்வி அடைந்த நிறைய இடங்கள் இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து உங்கள் தோல்விக்கான காரணம் என்ன என்பதை தேவ சமூகத்திலிருந்து நீங்கள் கேட்டு ஆராய்ந்து அதுல வெற்றி பெற வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது தோல்விக்கான மிக முக்கியமான காரியம், தேவன் வெறுத்த தேவன் சொன்ன ஒரு காரியத்தை ஆகான் என்கிற ஒருவன் செய்யாதது நிமித்தமாக இவ்வளவு பெரிய தோல்வியை அவர்கள் சந்தித்தார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க சபையில நீங்க ஒருவேளை தோல்வி அடைவீர்கள் என்று சொன்னால் அது யாரோ ஒருவர் செய்த ஒரே ஒரு காரியத்தின் நிமித்தமாக தான் ஒரு மிகப்பெரிய தோல்வியை நம்ம சந்திக்கிறோம். அப்போ நீங்களும் நானும் எதை பார்க்க வேண்டும் என்றால், தேவன் சொல்லாததை செய்யறது நிமித்தமாய் என் மூலமாய் மற்றவர்களுக்கு ஒரு தோல்வி உண்டாகும் என்று சொன்னால் நான் மனம் திரும்ப வேண்டிய ஒரு கட்டாயத்திற்குள்ள இருக்கிறேன். உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல தோல்வியை நீங்க சந்தித்து இருக்கிறீங்களோ அதை சரி செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு அதே இடத்தை ஆய்ப்பட்டணத்தை ஜெயித்து அதுல உங்களுக்கு ஆய்ப்பட்டணத்தில் ஆய்ப்பட்டணத்தை ஜெயித்து அதை கடந்து செல்வதற்கும் அதை பிடித்து கொள்வதற்கும் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு உங்களிடத்தில் மாற்றக்கூடிய காரியத்தை மாற்றுங்க. கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கர்த்தர் கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கட்டளையிடுவார். God bless you. Amen.